ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஒரு 3 பொருள் இருந்தாலே வீட்டில் நம்ம பண்ணிடலாம். தேவையான பொருள் ஒரு 200 ml பால் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கு ஈக்குவலாக அரை கப்பு இனிப்பு தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது முந்திரி ஏலக்காய் வச்சுருக்கோம். தேவைக்கேற்ப ஒரு பிஞ்சு உப்பும் நெய்யும் ஆட் பண்ண போகிறோம். இப்போது இந்த ஐட்டம் வச்சு எப்படி நம்ம ஸ்வீட் ரெசிபி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் நெய் விட்டு நம்ம இந்த முந்திரியும் ஏலக்காயும் வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக கோல்டன் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நெய்யில் தான் வறுக்கிறோம். நெய் எப்படி பண்ணுறதுன்னு என்னோடய வீடியோவில் நான் போட்டேன். நம்ம டெய்லி பால் காய்ச்சிரோம் இல்லையா, அந்த ஏடுகளை எடுத்து கூட நம்ம உர ஊற்றி வச்சுருந்து காய்ச்சி எடுத்துக்கலாம் நெய்யின்னு நான் போட்டிருக்கேன். எவ்வளோ மணல் மணலாக நெய் ஆறினதும் நான் போடலை. அதில் ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த நெய்யோட ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தேன் வறுக்கிறதுக்கு. இப்போது இந்த நெய்யோட 200 ml பாலை நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த பொட்டுக்கடலை, உடச்ச கடலையை இதுலேயே பாலோடு சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு நம்ம நல்லா வேகட்டும். அது பிறகு நம்ம எடுத்து இதை அரைச்சிக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இல்லை 5 நிமிஷம் வேக விட்டாலுமே வெந்துடும். நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் கிளற தான் போகிறோம். பால் நல்லா உங்களுக்கு கிரேவி ஆகும் இதுலேயே. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ரத்த சோகை உள்ளவங்களாம் பொட்டுக்கடலை சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரி பால் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. என்னோடய சேனலில் எல்லாமே நல்ல ஹெல்த்துக்கு நல்ல விஷயங்களை தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்ன குறைகள் இருந்தாலும் எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போது நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது, 5 மினிட்ஸ் சொன்னேன். 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. இப்போ பால்லையே இந்த பொட்டுக்கடலை நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சுங்க. இதை எடுத்து கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். வெந்ததுமே வாசனை நல்லா கம கமன்னு வரும். அது பாலோடு வேகுது இல்லையா, கொஞ்சம் ஒரு துளி உப்பும் சேர்த்து வேக வச்சுருங்க. இல்லை இப்போ கிண்டும் பொழுது கூட நம்ம வேணும்னா போட்டுக்கலாம் உப்பு. நல்லா ஒன்று விடாமல் எடுத்துடுங்க.
அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அந்த பாலையே கூட கொஞ்சம் எடுத்துட்டு மறுபடியும் கூட கொஞ்சம் காய்ச்சிக்கலாம். ஒன்று விடாமல் அழகாக எடுத்துருங்க. நம்ம அரைச்சி தான் இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போது இதில் தேங்காய் நான் சொல்லலை, தேங்காய் வந்து ஒரு கால் மூடி பால் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் பாலை இதோடு சேர்த்து கொதிக்க விடலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச கால் கப்பு தேங்காய் பால் இதில் சேர்த்துடுறோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா திக்காக வரட்டும். அதுக்குள்ளே அந்த பொட்டுக்கடலை ஆறுனதும் அரைச்சி இதில் சேர்த்துடலாம். நம்ம நல்லா சட்னிக்கு அரைக்கிறத விட நைஸாகவே அரைச்சிடுங்க. இப்போது கொதித்து பால் சுண்டி இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய் பாலும் சேர்த்துட்டோம். இப்போ அரைச்ச இந்த பொட்டுக்கடலை விழுதை இதில் சேர்த்துடலாம். நம்ம பொட்டுக்கடலை விழுதை இதில் சேர்த்துட்டு நம்ம ஒன்று போல் கிளறி விட்டுடணும். வேக வச்சு சேர்த்தோம்னா இந்த கட்டி கட்டியெல்லாம் ஆகாது. அதுக்காக தான் வேக வச்சு சேர்க்கறது. டேஸ்ட்டும் நல்லா ஒரு வித்தியாசமாக இருக்கும் நமக்கு. பால்லே வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி நீங்கள் இதுக்கு முன்னே பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடிக்கடிக்கு செய்வேன். பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா இதை நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிடுங்க. கட்டி ஆகாது மோஸ்ட்லி. நைஸாக அரைச்சிட்டோம் இல்லையா, அது கூடவே நீங்கள் தேங்காவும் வச்சு அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். நான் பாலாக எடுத்து தேங்காய் பால் சேர்த்துட்டேன். இப்போது நாட்டு சர்க்கரை நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு ஸ்வீட் நீங்கள் ஒயிட் சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். பார்க்கவே எப்படி மாறிடுச்சு பாருங்கள். நல்லா மில்க் புட்டிங் மாதிரி இருக்குது. நல்லா கிரேவியாக சுண்டி வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு சிட்டிகை இனிப்பாக இருந்தாலும் உப்பு சேர்த்தோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை தான் சேர்க்குறேன். நான் வந்து ஒரு கப்புன்றது 100 கிராம் அளவு பொட்டுக்கடலை தான் எடுத்து செய்கிறேன். ஒரு 4 பேருக்கு தேவையான ஸ்வீட் ரெசிபி. இனிப்புன்றதுனால நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகரோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் நம்ம மெயினாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம போட்ட நெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாவு பால் எல்லாமே நல்லா தனியாக கிரேவியாக மாறணும். அதுதான் வேலை.
நல்லா கெட்டியாக ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக ஆகும்போது நம்ம போட்ட நெய் வந்து தனியாக பிரியும். அதுதாங்க பதம். பாத்திரத்துலேருந்து நெய் தனியாக பிரியும், இந்த ஸ்வீட்டான ரெசிபி தனியாக பிரியும். இது வந்து பொட்டுக்கடலை ஸ்வீட் களி தான் இது பேர். நம்ம பேர் முக்கியம் இல்லை, ஹெல்த்துக்கு இரும்பு சத்து ரொம்ப நிறைஞ்சது. இந்த அயன் சத்து நிறைஞ்ச பொட்டுக்கடலை களியை நீங்களும் ட்ரை பண்ணி செய்யுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இரும்பு சத்து கம்மியாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உளுத்தங்களி போல தான் இந்த பொட்டுக்கடலை களியும் ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். இது பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுது. எண்ணெய் தனியாக பிரியுது பாருங்கள், நல்லா செவந்து நம்ம போட்ட ஆயில் வந்து அழகாக பிரியணும். இப்போது இது பதம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிட்டு கேக் மாதிரி டெக்கரேட்டிவ் பண்ணி தான் பரிமாற போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆறிட்ட பிறகு கேக் மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதில் தான் இப்போது நம்ம ரெடி பண்ணதை போட்டு மாற்றிக்க போகிறேன். இப்போது இந்த மாதிரி பவுலில் அடியில் நம்ம முந்திரி ஏதோ ஒன்று நம்ம இருக்கிறத டெக்கரேட்டிவ்க்கு வச்சுக்கோங்க. நெய் தான் போட்டு பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வீட்டில் இருக்கிற நல்லெண்ணெயும் போட்டு பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு ஒரு கேக் மாதிரி ஆறட்டோன்னு நம்ம கட் பண்ணி கொடுக்கலாம். வெது வெதுப்பான சூட்லேயே சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த கூலிங் வச்சு சாப்பிட்றதுலாம் உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனால் ஒரு 2 நாள் வச்சு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் கூலிங் போன பேர் எடுத்து பரிமாறி கொடுங்க. ஸ்வீட்டாக இருக்கும், ஆனால் ஹெல்த்துக்கு நல்லது இல்லை இல்லையா? அதனால சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் வச்சு வேண்டான்னு. இப்போது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா டெக்கரேட்டிவ்க்கு நான் உள் பக்கமாக வச்சுருக்கேன். ஏன்னா டேன் பண்ணி பிளேட்டில் வச்சு தானே நம்ம பரிமாற போகிறோம், அதுக்காக நம்ம வச்சுருக்கோம். இப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 1/4 மணி நேரம் 15 நிமிஷம் நீங்கள் ஆற விட்டுட்டு கட் பண்ணி பரிமாறலாம். எல்லாரும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம் இந்த பொட்டுக்கடலை கேக்கை. ஓகேவா? பொட்டுக்கடலை களின்னு சொல்லிக்கோங்க, கேக்குன்னு சொல்லிக்கோங்க, ஹெல்த்துக்கு நல்லது, அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த பொட்டுக்கடலை கேக். பாருங்கள், ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுது.
சூப்பராக பொட்டுக்கடலையை வச்சு நாட்டு சக்கரை, பால், இது மூணு பொருள் தான் மெயின். சூப்பராக கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படி வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். உங்கள் வீட்டில் கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுத்து அசத்துங்க, உங்களை பாராட்டுவாங்க. எனக்கு இந்த கேக் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் taste. Okay, thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.